வணக்கம் நண்பர்களே, மக்களே. என்னோடய சேனல் பேர் யூடியூப் சேனல் எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது, இன்ஸ்டாகிராமும் இருக்குது. அது என்னோடய மோட்டிவேஷன் சேனல், ப்ரொமோஷன் சேனல். அது ஆக்சுவலாக உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் வாங்கி அனுப்ப நான் தயார். அதுபோக நீங்கள் வாங்கி அனுப்ப தேவையில்லை, நாங்களே போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்கிற ஹோல்சேல் கோபிச்செட்டிப்பாளையம் குடம் மற்றும் இதர பிளாஸ்டிக் ஐட்டம் உங்களுக்கு என்ன வேணுமோ, கடைக்கு உண்டான பொருட்கள் இல்லை வீட்டுக்கு உண்டான பொருட்கள், ஒரு டஜன் வேணும், ஒரு 6 பீஸ் வேணும், ஜாரு பெரிய ஜாரு, ஒரு 100 ரூபா ஜாரு இல்லைன்னா 50 ரூபா ஜாரு வாங்கணுன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில், ஆக்சுவலாக கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பெருந்துறை போகிற வழியில் முடிச்சூர் பக்கத்தில் இருக்குது. போய் நீங்கள் ஜெகன் மெட்டல்ஸு, சரிங்களா, போய் வாங்கி பயன்பெறுங்க. இப்போ கோயம்புத்தூரில் போய் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா டவுன் ஹாலு அங்கே இறங்கிட்டு சீனிவாசா பிளாஸ்டிக்ஸ்னு இருக்குது, சரிங்களா. அது எல்லாமே தமிழாக இருக்குது. அங்கேயுமே தெளிவான பிளாஸ்டிக்ஸு ப்ளஸ்ஸு சில்வர் எல்லாமே அந்த கடையில் இருக்குது. அவங்க சொந்த கடை அந்த சைடு வச்சுக்கிறாங்க. அங்கே போய் வாங்கினா வாங்கிக்கோங்க. ஏன்னா அங்கே போனீங்கன்னா சில்வர் ஹோல்சேல் நிறைய இருக்குது. அங்கே போய் வாங்கி சில்வர் அண்ட் பிளாஸ்டிக்ஸு. இப்போ சென்னை போனீங்கன்னா நாராயண முதலை தெரு, பெருமாள் முதலை தெரு, இங்கெல்லாம் ஃபேன்சி ஐட்டம் பிளாஸ்டிக் ஐட்டமெல்லாம் இருக்குது, சரிங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா பந்தர் ஸ்ட்ரீட்டில் ஸ்டேஷ்னரி ப்ளஸ்ஸு டெக்கரேஷன் ஐட்டமெல்லாம் இருக்குது. போய் வாங்கி பயன்பெறுங்க. என்னோடய பேர் சொல்லுங்கள், பிரகாஷ்னாவே நிறைய பேர் தெரியும், சரிங்களா. கோயம்புத்தூர் பிரகாஷ்னு சொன்னீங்கன்னா தெரியும்.